சொல்லா சொல்ல நவரு இவன். பொம்பளை பாக்க ஒரு ஆம்பளை நவரு.
இவங்க பேரு பூங்கொடி. சேலம் டு கோயம்புத்தூர் ஹைவேஸ் கங்காபுரம் பகுதியில அங்கேயும் இங்கேயுமா நடந்துகிட்டு இருக்கிறதால விபத்து ஏதாச்சும் ஏற்படுமோன்னு அந்த பகுதி மக்கள் பயப்பட்டாங்க.
ஆஹா, தனியா தனியா வரல.
நம்ம அங்க போய் பேசிக்கலாம் வாங்க. உட்கார வேணாம் வாங்க. சரி, எந்திரிச்சு வாங்க.
மனநலம் பாதிக்கப்பட்ட இவங்க ஹைவேஸ்க்கு நடுவுல உட்கார்ந்துகிட்டு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு எப்படி கேக்குறதுன்னு தெரியாம செடியில இருக்க இலைய பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒன் ஸ்டாப் சென்டரை சேர்ந்த சுபா மேடம் நம்ம அட்சயம் டீம் கூட இந்த ரெஸ்கியூல ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.
இது வேண்டாம், இது வேணாம், இது பழசு. பாரு. ஐயோ.
போ பாக்கெட் வந்துட்டான், போ கிளம்பு.
அப்புறம் ரொம்ப தூரம் அவங்க கூட நடந்துகிட்டே மெது மெதுவா பேச்சு கொடுத்து பூங்குடி அக்காவை சமாதானப்படுத்தணும். இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதா அவங்களே சொன்னாங்க. ஆனா வீட்டு முகவரிய பத்தி யாருக்குமே தெளிவா தெரியல. இவங்க கை கால்ல நிறைய அடிப்பட்ட காயங்கள் இருந்துச்சு.
சொல்லா சொல்ல நவரு இவன். பொம்பளை பாக்க ஒரு ஆம்பளை நவரு பழிச்சிட்டு ஓடி விடு.
வேணாம் வேணாம், வலிக்கும்.
நான் வா ஆஹா நான் வா.
அதுவும் இல்லாம கொஞ்ச நாளாதான் இந்த இடத்துல இருக்காங்கன்னு சிலர் சொல்றாங்க. அப்புறமா அவங்கள குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி அழகு பார்த்தோம்.
அப்படி போட இப்படி போட்டு போ ராஜா, வாடா ராஜா வயசு.
தலை நல்லா சீவி பொட்டு வச்சு பவுடர் வச்சு.
ஆ பொட்டு வச்சு பவுடர் வச்சு பொண்ணை வச்சு.
Rescue பண்ணி பக்கத்துல இருக்க டீ கடைக்கு கூட்டிட்டு போய் டீயும் வாங்கி கொடுத்தோம். நம்ம டீம்ல இருக்க எல்லார்கிட்டயும் ஜாலியா பேசினாங்க. அப்பப்ப ஒரு ஃப்ளோல கெட்ட வார்த்தைகள் வந்தாலும் நல்லாவே பேச்சு கொடுத்தாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கின பிற்பாடு நம்ம அட்சயம் ஏசிஆர்சி மனநல காப்பகத்துல சேர்த்தி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கார்ல வரப்ப கூட ரொம்ப சந்தோஷமா பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு வந்தாங்க.
வா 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 வான்மதி நீ யாருக்கு பாக்கி ஓ ஓ ஓ ஓ ஒட்டகமே வாய முன்ன சொட்டு போட்டு பண்ணி பொட்டுடு போட்டா பட்டுடு போட்டு.
இவங்களை பத்தின தகவல் தெரிஞ்சா சட்டுன்னு மறக்காம நம்ம அட்சயம் ட்ரஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணிடுங்க. இல்லைனாலும் உங்களோட ஒரு ஷேர் அவங்களோட வாழ்க்கையவே மீட்டு தரும். இவங்களுக்கும் அச்சம்ல இருக்க நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கும் உங்களால முடிஞ்ச நிதியோ பொருளோ கொடுத்து உதவுனா இன்னும் இந்த மாதிரி பல பேரை காப்பாத்தலாம். நன்றி மக்களே.